மொத்தமாக அழிய போகும் பூமி. நம்ம வாழ்கிற இந்த உலகத்தில் மனிதர்கள், விலங்குகள், ஏங்க மொத்தமாக இந்த பூமியில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளும், அதாவது எல்லா உயிரினங்களும் மொத்தமாக ஒரு நாளில் அழிய போகுதுன்னு அதிர்ச்சி அளிக்கும் தகவலை வந்து விஞ்ஞானிகள் வந்து சொல்லியிருக்காங்க. எப்படி, ஏன், எதனால் இது நடக்க போகுது, எப்போ நடக்க போகுது, என்ன பிரச்சனையால் இது நடக்க சாத்தியம் அப்படின்னு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்கன்ற விஷயத்த நம்ம தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வீடியோக்குள்ள வாங்க. எப்போ இந்த உலகம் அழிய போகுது, எதனால் அழிய போகுது, யாரால் அழிய போகுது, அதுக்கு காரணம் யாரு அப்படின்ற தகவலை நாம தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்போ நாம வீடியோக்குள்ள போகலாம். இன்னும் 250 பில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகு கண்டிப்பா இந்த உலகம், நாம வாழக்கூடிய இந்த உலகம் வந்து அழிஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான சாத்தியக்கூறுகள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. ஸோ எப்படி இவங்க இந்த விஷயத்தை கால்குலேட் பண்ணி சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ 250 ஆண்டுகளுக்கு அப்புறம் மட்டும் என்ன நடந்துட போகுது, ஏன் அப்போ வந்து கரெக்டாக இப்போதான் அழியும் அப்படின்னு எப்படி அப்படி சொல்றான்னு கேட்டிங்கன்னா, ஸோ நம்ம உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு, ஆக்சிஜன், இது மாதிரி பல்வேறு மூலப்பொருட்கள் நமக்கு இருக்குது. ஸோ இந்த இப்போ வந்து நம்ம உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கார்பனோட அளவு வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட அளவு அதிகரிச்சிட்டு இருக்கு. ஸோ கார்பன் டை ஆக்சைடு வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமாக ஆகும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, ஸோ வெப்பம் வந்து இன்னும் அதிகமாகிடும். இப்போவே உங்களால் தெரிஞ்சிருக்கும், வெப்பம் ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது. ஸோ வெப்பம் அதிகமாகதுனாலே கார்பனுடைய அடர்த்தி அதிகமாக அதிகமாக வெப்பம் வந்து கண்டிப்பாக அதிகமாகும். இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம உலகத்துல இந்த அளவுக்கு கார்பன் அளவு வெளியேறுது அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கும் இல்லைங்களா? ஸோ இதை கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னாலே சயின்டிஃபிக்காக நம்ம விஞ்ஞான ரீதியாக சொல்கிறேன் நான். ஸோ கம்ப்யூட்டர் மாதிரியாக நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தாலே இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கிரிக்கெட் டீம் விளையாடுன்னு சொன்னால் அவங்க இப்போ என்ன ரன் அடிச்சிருக்காங்க அதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி அடித்தாங்கன்னா அவங்க 20 ஓவருக்குள்ளே என்ன பண்ணுவாங்க, என்ன டார்கெட் அச்சீவ் பண்ணுவாங்க அப்படின்றத ஒரு கணிப்பு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதே மாதிரி தான். ஆனால் இது வந்து நிரந்தரமானது. இப்போவே நாம் இந்த அளவுக்கு பயன்படுத்துகிறோம், இந்த அளவுக்கு கார்பன் டை ஆக்சைடை வெளிப்படுத்துறோம் போது ஸோ போக போக அதிகமாக தான் ஆகுமே தவிர குறைவா போகிறதும் இல்லை. ஸோ அப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள கார்பன் டை ஆக்சைடு வந்து ரொம்ப அதிகமானது, கார்பனோட அடர்த்தி அதிகமாகிடும். இப்படி கார்பனோட அடர்த்தி அதிகமானாலே அபரீதமான வெப்பம் அதிகமாக இருக்கும். நம்ம சன்லைட் வந்து நம்ம மேலே டைரெக்டாக நம்ம மேலேயே போடும். டைரெக்டாக நம்ம மேலே பட்டால் என்ன ஆகும்? பூமியே தாங்காது. மனுஷ இனமான நாம தாங்குவோமா? கண்டிப்பாக தாங்க மாட்டோம். இதுதான் அந்த விஞ்ஞானிகள் சொல்றாங்க. ஸோ இன்னும் 250 பில்லியன் ஆண்டுகளுக்கு பிரகாரம் கார்பன் அடர்த்தி அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ வந்து பூமியில இருக்கிற எல்லா எரிமலைகளும் வெடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த எரிமலைகள்லாம் வெடிச்சதுன்னா என்ன ஆகும்? எரிமலை வெடிச்சாலே அதில் நெருப்பு குழம்பு வரும். ஸோ அதுல இருந்து புகை வரும். அந்த புகை என்ன புகை? அதுவும் கார்பன் டை ஆக்சைடு. இதனால மக்கள் வந்து சுவாசிக்க கூட ரொம்ப கஷ்டப்படுவாங்களாம். ஸோ தானாவே வெப்பத்தின் காரணமாக மிகுதியாலே நிறைய பேர் இறந்துருவாங்க. இதுக்கு அடுத்தபடியாக அதை தாக்கு பிடிச்சி கொஞ்சம் பேர் இருக்காங்கன்னா அவங்க சுவாசிக்க முடியாம, அதாவது ஆக்சிஜன் இல்லாம எல்லாமே கார்பன் டை ஆக்சைடா மாறிடும். ஸோ கார்பன் டை ஆக்சைடு சுவாசிக்க முடியாம இறந்துருவாங்க. மற்ற ஜீவராசிகளும் இதே சேம் எஃபெக்ட் தான், இதுக்குள்ள இறந்துருவாங்க. இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா 66 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம உலகத்துல டைனோசர்கள்லாம் இருந்ததுன்னு சொல்லிட்டு நம்ம ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருந்தாங்க இல்லைங்களா?
ஸோ அந்த இனம், அதாவது அப்போ வந்து மனிதர்கள் இருந்திருக்க மாட்டோம். ஸோ விலங்கினங்கள் தான் அதிகமாக இருந்திருக்கும். ஸோ பெரிய பெரிய விலங்கினங்கள் இருந்திருக்கு. ஸோ அப்போது அந்த காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் கார்பனோட அளவு அதிகரித்து தான் பூமி வெப்பமயமாதல் காரணமாக பூமி அளவுக்கு அதிகமாக வெப்பத்தை வந்ததுனால தான் பூமி எரிஞ்சு, அதாவது நெருப்பால் அழிஞ்சு அந்த டைனோசர் இனம்லாம் அழிஞ்சு போச்சு அப்படிதான் வந்து இந்த ஆய்வறிக்கையில வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஒரு சூழ்நிலை மீண்டும் ஒரு முறை வரப்போகுதுன்னா அது இன்னும் 250 பில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகு கண்டிப்பாக வந்து அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, கருத்து கணிப்பு சொன்னாங்க, இது மாதிரி விஷயம்லாம் இல்லாமல் சயின்டிஃபிக்காக இப்போ நம்ம கண்டுபிடிச்சி வச்சிருக்கிற டெக்னாலஜி பிரகாரமே நம்ம இது இப்போ யூஸ் பண்ணுற கார்பனோட அளவு பிரகாரமே பார்த்தாரு இன்னும் 250 ஆண்டுகளுக்கு பில்லியன் ஆண்டுகளுக்கு பின்னாடி கண்டிப்பாக இந்த உலகம் வந்து அழிஞ்சிடும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா இதை யார் கண்டுபிடிச்சாங்க, யார் இந்த தகவலை நமக்கு சொன்னாங்கன்ற விஷயத்தை நம்ம பார்த்துருவோம். பிரிஸ்டல் பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கணினி துறையில அதிக முக்கியத்துவம் உள்ளவங்க. இவங்க தான் வந்து இந்த அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த கால்குலேட் பிரகாரம் பார்த்தீங்கன்னா நாம இன்னும் 250 பில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகு கண்டிப்பாக இந்த உலகம் வந்து வெப்பமயமாதல் காரணம் பிரச்சனைக்காகவே அழிஞ்சிடும். ஸோ எரிஞ்சிடும், நெருப்பால தான் அழியும் அப்படின்ற மாதிரி கான்செப்ட்ல தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஆய்வறிக்கையின், அதாவது எல்லாருக்கும் ஒரு ஹெட் இருப்பாங்களா, அது மாதிரி இந்த ஆய்வறிக்கைக்கு ஒரு ஹெட் இருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் பிரான்ஸ்வர்த். இவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நாம நம்ம பயன்படுத்துற இல்லை, நாம வெளியேற்றுற கார்பன் டை ஆக்சைடை விட 2 மடங்கு அளவுக்கு அதிகமாக ஆயிடும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிஜனே குறைஞ்சிரும், கார்பன் டை ஆக்சைடு அதிகமாகிடும். இதனால மனிதர்கள் வெப்பம் தாங்க முடியாமையே இறந்துருவாங்க அப்படிதான் வந்து அந்த குழுவோட தலைவரும் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த அறிக்கையில தெளிவாக சொல்லியிருக்காங்க, நாம கார்பன் டை ஆக்சைடை எந்த அளவுக்கு வேகமாக அதிகரிக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம வாழ்ற இந்த பூமியும் அழியறதுக்கு உண்டான நாட்களும் அதிகமாகிட்டு இருக்கு அப்படிதான் இந்த ஆய்வறிக்கையில தெளிவாக சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல வாழக்கூடிய நம்மளுடைய நாம தான், அதான் நம்மளுடையன்னு இல்லை, நாம தான் காரணம். நம்மளுடைய அதிநவீன கண்டுபிடிப்புகள், இது மாதிரி விஷயங்கள், நாம அணு உலைகள், இது மாதிரி நிறைய விஷயத்த நம்ம வந்து சயின்ஸ்ல வந்து நம்ம டெவலப் ஆக டெவலப் ஆக அது மூலியமா வந்து கார்பன் டை ஆக்சைடும் இன்னும் அதிகமாக அதிக தொழில்துறை, ஃபேக்ட்ரி, இது மாதிரி விஷயம் நிறைய விஷயம் பண்றதுனால பார்த்தீங்கன்னா ஸோ உலக வெப்பமயமாதல் காரணத்துக்கும் நார்மலாகவே டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கும். ஸோ இன்னும் அதை நம்ம பில்டப் பண்றதுக்கு நாமளே காரணமாக இருக்கும் அப்படின்றது தான் நிச்சயமான உண்மை. ஸோ கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளால முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு கார்பன் டை ஆக்சைடை குறைக்க முடியுமோ குறைக்கலாம். நம்மளுடைய தேவைகளுக்காக நம்ம வந்து தேவையில்லாத பொருட்கள்லாம் போட்டு எரிச்சு அது மூலியமா வர மாசுகளால தான் இது அதிகப்படியாக ஆகுது. ஸோ எல்லாரும் பண்றாங்கிறத நாம பண்ணதான் நம்மளால முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு சேவ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சேவ் பண்ணணுன்றதை அந்த பதிவு நம்ம சொல்ல விரும்புகிற கருத்து. ஸோ இந்த உலக அழிவை நம்ம தள்ளி போடணும்னா நாம உற்பத்தி பண்ணக்கூடிய, அதாவது நாம அதிகரிக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடை கொஞ்சம் குறைச்சா மட்டும்தான் முடியும். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம போடுற எல்லா தகவலும் அரிய தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், நீங்களும் பயன்பெற முடியும். நன்றி, வணக்கம்.